இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பீக்கங்காய் பொரியல். அந்த பொரியலில் வந்து நான் எப்பவும் போல் அந்த சத்து பொடியை தூவி விட்டுருவேன். ஏன்னா என் மக வந்து அந்த இட்லி பொடி அவளுக்கு தான் அரைச்சேன். ஆனால் அவள் சாப்பிடவே மாட்டாள். எப்படியாவது உள்ளே போகணும் அவள் வயிற்றுக்கு. அதனால் அதில் தூவி விட்டுறது. ஏன்னா எல்லா விதமான தானியமும் வந்து பத்து பதினஞ்சு தானியம் அதில் சேர்ந்துருக்கு. வெளியில் உள்ளவங்க கூட வாங்குறாங்க. ஆனால் என் வீட்டில் உள்ள பிள்ளை சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறா. சம்பல் வேற காலி ஆயிடுச்சு, அதுவுமே செய்யணும் இன்றைக்கி. கேட்குறாங்க கஸ்டமர்ஸ். ரசம் வச்சுருக்கேன். ரசம் பொண்ணுக்கு ரசம் ஊற்றலை, ஏன்னா வாயெல்லாம் வெந்து போயிருக்கனால வெறும் பீக்கங்காவை பரட்டிட்டு ஆம்லேட் போட்டு அனுப்பி விட்டுட்டேன். தோசையை வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி இட்லி பொடியை தூவி விட்ருக்கேன். சாப்பிட்ணும். ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எல்லாருக்குமே லன்ச் பேக் பண்ணியாச்சு. மாம்பழமே இருந்தது, எல்லாருக்கும் மாம்பழத்தையும் வச்சு விட்டுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். செய்கிறதுக்கே நாக்கு தள்ளிடுச்சு.